வணக்கம் மகளே, இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, என்டிடிவியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஜெனரல் secretary வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை வந்து எத்தனை தமிழ் மீடியாக்கள், அதாவது தமிழகத்தில் இருக்கிற சன் நியூஸ்லேருந்து, கலைஞர் செய்திகள்லேருந்து, பொலிமர் நியூஸ், தந்தி டிவி, எந்த பெரிய எந்த பெரிய தொலைக்காட்சி இதுலேயும் போடையில். அந்த இதில் யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸில் கண்ணிலையும் இது என்ன படையில நினைக்கிறேன். பட்டிருந்தால் அவங்களும் போட்டிருப்பாங்க. உண்மைக்கு ஆதரவாக நிற்கிற தமிழ் யூடியூபர்ஸ். சில யூடியூபர்ஸ் வந்து காசு வேண்டிட்டு திமுக அரசாங்கத்துக்காக வேலை செஞ்சுட்டுருக்காங்க. அதே நேரம் டிவிக்கு இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்ற கண்ணிலையும் இந்த வீடியோ படையில, இந்த காணொலி படையில என்று என்னை பொறுத்தவரை நினைக்கிறேன். அப்படி பட்டிருந்தால் அவங்க டக்குன்னு தூக்கி போட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு முப்பது முப்பதாயிரம் கேவி முப்பதாயிரம் கேவி முப்பதாயிரம் வியூஸ் தான் போயிருக்கு அந்த வீடியோவுக்கு. அதனால் மக்கள்கிட்ட இன்னும் போய் சேரலை நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த காணொலியில் அதை ஜாயின் பண்ணலாம்னு யோசிக்கிறேன். ஏனெண்டா உண்மை வந்து மக்களுக்கு தெரியணும். தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள் என்ன செய்யுது, திமுக அரசுகிட்ட காசை வேண்டிட்டு திமுக அரசுக்கு சார்பாக காணொலிகளை பதிவிட்டுருக்கு. அதே இதில் யூடியூபர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, வளர்கிற யூடியூபர்ஸ் வந்து உண்மையாக போட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மில்லியன் ஒன்றரை மில்லியன் வியூஸ் இருப்போ ஒன்றரை மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, தங்கண்ட யூடியூப் வருமானம் அழிஞ்சிரு பண்ணுறதுக்காக திமுக காசை வேண்டிட்டு, அடுத்தது திமுக வந்து என்ன சொல்கிறது, தங்க மேலே தங்கள்கிட்ட ஒன்றும் செய்யக்கூடாது, தங்க மேலே ஒன்றும் செய்யக்கூடாதுன்றதுக்காக திமுக அரசுக்கு சார்பாக போட்டுட்ருக்காங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வேறு இடங்களில் இருக்கிறோம், அதுங்களுக்கு இது சார்ந்த இதுவும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறது காசுக்காக. யூடியூப்பில் நீங்கள் பத்து மாதம் உழைக்கிறதும் இல்லை ஒரு மாதம் சம்பளம் கிட்டத்தட்ட ஒன்றை தான் இருக்குது. அந்தளவு வித்தியாசம் இருக்குது. நான் இந்த காணொலியில் என்னத்துக்காக இப்போ போடுறேன்டா, தளபதி விஜயின் தளபதி விஜய் அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க. அந்த மனுஷன் படம் நடிக்கிறதை விட்டுட்டு மக்கள் தமிழக மக்களுக்காக நன்மை செய்யணும்னு வந்த மனுஷன், அந்த மனுஷனை கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் நான் இந்த காணொலியை போட வேண்டிய எங்களுக்கு அவசியம் வருது வேறு நாடுகளில் இருக்கிறாங்களுக்கு. சரி, இந்த நாங்கள் வந்து தமிழகத்தில் இல்லாட்டியும் தமிழக செய்திகளை ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறோம். ஏனென்றால் தமிழக அரசியலை ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறோம். ஏனென்றால் தளபதிக்காக. இது தளபதி ரசிகன்னு சொல்லல என்ன, நான் தலை ரசிகனாக இருந்தேன். தளபதி அரசியலுக்கு வந்த அப்புறம் தான் தளபதி அந்த அதுக்காக தான் அந்த அரசியலை பார்க்க வலிக்கிட்டோம் நாங்கள். அந்த அரசியலை பார்த்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆ இதுதான் அரசியல் என்று விளங்கி கொண்டு வரோம். அதை திறங்களுக்கு இந்த அரசியல் தேவையில்லை. என்னத்துக்காக பார்க்குறோம்டா, தளபதியின் மனைவி வந்து ஈழத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்காக தான் இந்த அரசியலை பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தது தளபதி வந்தால் ஈழத்துக்கு தான் அது நன்மை கிடைக்குமான்றதுக்காக தான் இந்த இதில் பார்த்துட்ருக்கோம். அதே நேரத்தில் தளபதி விஜய் ஒரே ஒருக்கா தான் கச்சதீவுன்னு சொன்னார். அதுக்கு அடுத்த நிமிஷமே இலங்கை ஜனாதிபதி கச்சதீவுக்கு போய் நிற்கிறார் அடுத்த நாளே. அதே மாதிரி இலங்கை ஜனாதிபதிக்கு தளபதி மேலே ஒரு சிறிய பயம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அதன்படியாக அதன்படியாக எங்களை சப்போர்ட் கொஞ்சம் தளபதிக்கு இருக்குது. அதே நேரத்தில் தளபதி கெட்ட பேர் வரக்கூடாது. ஏண்டா அரசியலுக்கு வாரவர் வந்து அவர் ஆட்சி அமைஞ்சா பிறகு இதன் பிள்ளை விட்டால் ஓகே, அதை அதுக்கு பிறகு அவரை பற்றி ஒரு கதையுமே கதை கதைக்க முடியாது. அவர் வர முதலே இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றாக்க ஓ இவங்களோட ஆட்சி ஊழல் அதிகாரம் எல்லாம் வெளியில் வந்துடுவேன் ஒரு பயத்தெல்லாம் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு விளங்குது. அடுத்தது அந்த பொதுச் செயலாளர் என்ன சொல்லிக்கார், அதாவது டிவிகே ஜெனரல் secretary வந்து என்டிடிவி கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லிக்காருண்டா, நாங்கள் வந்து மற்ற கட்சி மாதிரி இல்லை, அந்த பிரச்சனை நடந்தோடனே எங்களுக்கு அது ஒரு பர்சனல் இஷ்யூ ஆகிருக்கு. அது என்னென்னா எங்கெண்ட தொண்டர்கள் தான் இறந்துருக்காங்க, எங்களுக்கு அது ஆக வருத்தத்தை தந்திருக்கு. எங்களை பார்க்க வந்தாக்கள் எங்களுக்காக வந்தாக்கள் இறந்துட்டாங்கன்ற அந்த இடத்துல நாங்கள் இல்லாத காரணம் என்று அவர் அதைத்தான் சொல்கிறேன். எங்களுக்கு என்ன செய்கிறேன்டே தெரியாமல் போயிருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீட்டு ஒரு குடும்பம் இருக்கிற ஒரு வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு என்ன செய்கிறேன்டே தெரியாமல் போயிடும். அதுவே பக்கத்து வீட்டில் யாராச்சும் இறந்தாங்கன்னா போய் உதவி செய்கிறது எல்லா உதவிகளையும் செய்யலாம். அது எங்கென்ன வீட்டில் இருந்தால் நாங்கள் எல்லாருமே என்ன இடிபட்டு போயிட்டு இருந்துருவோம். அதே நிலைமை தான் நான் டி டிவிகே கட்சிக்கு நடந்திருக்கு. அதே நேரத்தில் அவர் சொல்கிறதில் சொல்கிறேன், அதே நேரத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து இவங்க ஏர்போர்ட் போகிற அளவுக்கு போகிற டைமில் நியூஸ்கள் அவங்களுக்கு பெருசாக தெரியலை. ஏர்போர்ட் போகிறது நிறைய ஊடகங்களில் வந்து அவங்க சரி சென்னை ஏர்போர்ட்டில் வாங்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாமே, இந்த திருச்சி ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம் நிறைய ஊடகத்தில் சொல்கிறீங்க. உங்களை உங்கள்கிட்ட வீட்டை ஒருத்தன் இருந்துட்டேன்னா நீங்கள் என்ன ப்ரெஸ் மீட் கொடுக்குறதா யோசிப்பீங்களா, இல்லை கவலையில் வீட்டை போயிருப்பீங்களா? இல்லை இல்லை எந்த வீட்டை ஒருத்தன் இருந்துட்டா நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தே ஆகணும்னு தான் யோ கொடுக்குற ஆகலா நீங்கள் ஊடகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இல்லை தானே. அப்போ என்னென்ன அந்த மனுஷனை மட்டும் நீங்கள் குறிப்பாக ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்கல, ஏன் ப்ரெஸ் மீட் நீங்கள் உங்கள்கிட்ட பக்கத்தில் நீங்கள் கேள்வி கேட்குறதுக்காக உங்களுக்கு வியூஸ் வாரதுக்காக இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அடுத்தது அவர் வந்து மூன்று நாள் கழிச்சு என்னதுன்னா அவருக்கு இது உண்மையாக நடந்த சம்பவமாக இல்லையாண்டு ஊடகங்களை பார்த்தா தான் தெரியும், இல்லாட்டி யாருன்னு சொன்னால் தான் தெரியும். அப்போ அது உண்மையாக இல்லையா உண்மையாக இல்லையானதை அவர் உறுதிப்படுத்தணும். இத்தனை பேர் வந்திருக்காங்களா இதன் இருக்காங்களான்னு. அதே நேரத்தில் நீங்கள் ஊடகத்தில் சொல்கிற எல்லாமே உண்மைன்னு சொல்லிடாது. ஒரு ஊடகத்தில் முப்பது பேர் செத்தன்னு முதல் பத்து பேர் செத்தன்னு போட்டான், அடுத்த கொஞ்சம் சக்கத்தில் எண்பது பேர் செத்தன்னு போட்டான், அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்தில் முப்பது பேர் செத்தன்னு போட்டான். என்னது ஊடகத்தில் வேறே சொல்லிட்டு போடலாம். சன் நியூஸ், அதே நேரத்தில் தந்தி டிவி.
மாற்றி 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 ஒரு டிவியில் முப்பதுண்டா இன்னொரு டிவியில் எண்பதுண்டு போடுவான். என்னத்துக்கு அவ்வளோ போட்டு என்னத்துக்கு அவ்வளோ பேரை கொண்டு கற்பனையில் கொண்டாங்கன்னு தெரியாது. அந்த டைமில் ஒஃபிஷியல் அதிகாரபூர்வமாக நாற்பது பேருன்னு சொல்கிறதுக்கு முதலே அவங்க தங்கன கணக்குக்கு எண்பது எழுபதுலாம் போட்டுட்டாங்க. பலி எண்பது பேர் பலி, எழுபது பேர் பலி. அவங்களுக்கு என்ன டிஆர்பி ரேட்டே வரணும், அதுக்காக என்னவும் சொல்லலாம். வதந்தியை பரப்புறது முதலே இந்த ஊடகங்கள் தான். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கையில் ஈடுபடணும்னா முதல் கைது செய்ய வேண்டியது சன்னியூஸ் தொலைக்காட்சியில் வேலை செய்கிற ஆட்களையும் தந்தி டிவியில் வேலை செய்கிற ஆட்களையும் தான் நீங்கள் கைது செய்யணும். அதை விட்டுட்டு யூடியூபர் ஃபீலிக்ஸ் அவரையும் ஏன் கைது செய்கிறீங்க? அவர் என்ன கதைச்சார்? அவர் தினமலரில் வந்தது, இந்தியா டைம்ஸில் வந்த நியூஸ்களை வந்து தான் தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சு சொல்லியிருக்கார். இந்தியா டைம்ஸில் வந்ததும் சரி, ஹிந்துலையும் வந்ததும் சரி. அதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஆட்கள் யாருன்னா ஹிந்துவையும் இந்த இந்தியா டைம்ஸ்னு. ஃபீலிக்ஸ் அவர்கள் என்னதுக்கு அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணீங்க? ஒரு அவர் ஒரு மொழிபெயர்ப்பாளரை செயற்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். இதில் வதந்தியை பரப்புற ஆட்களை நீங்கள் கைது செய்யணும்னா சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வேலை செஞ்ச அத்தனை பேரையும் தானே. ஏன்னா அது நீங்கள் கைது செய்ய இயலாது. ஏன்னா அது உங்களோட கட்டுப்பாட்டில் இயங்குது தானே, அதான் நீங்கள் கைது செய்ய இயலாது. அடுத்த இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பெம்பல் என்ன நடந்தாண்டா செந்தில் பாலாஜி அவர்களோட பேட்டி. அவர் அவர்கள்னு சொல்லக்கூடாது, அவன்ட பேட்டி. அவருக்கு என்ன மரியாதை? சி திருப்பி மரியாதை அவன்ட பேட்டி. என்னத்தை சொல்லிக்காம பாருங்க மனுஷன். ஒரு ஒயிட் போர்டை காட்டிட்டு அதில் ப்ரெசன்டேஷன் போட்டுருக்கான். அப்போ என்னத்துக்கு ஒரு நபர் ஆணையம் அமைச்சு வச்சுக்கிறீங்க? அந்த ஒரு நபர் ஆணையத்தை அமைக்கவே இல்லையே. செந்தில் பாலாஜியை விட்டுருக்கலாமே, அவரே என்னென்னு தீர விசாரித்து நியூஸை சொல்லியிருப்பார் எல்லாருக்கும். அவர் போட்டுட்ருக்கார். அதில் அவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட் ஒன்று ஞாபகம் வந்துச்சு எனக்கு. என்ன சொல்லிக்காண்டா, டிவிக்கே கழகமே மின்சார வாரியத்துக்கு மின்சாரத்தை நிப்பாட்டணும்னு ஒன்று. இதே மின்சார வாரியம் தானே சொல்லிச்சு, அவங்க தந்தவங்க நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம்னு சொல்லி அனுப்பிட்டோம்ண்டு. அப்போ யாரில் பிழை செந்தில் பாலாஜி அவர்களே? நீங்கள் சொல்கிற வாக்கும் பிழை, வார்த்தையும் பிழை. அடுத்தது எங்கேயோ ஒரு கிளிக் பிடிச்சிட்டு அந்த ஜென்ரேட்டர் இடத்துக்கு மக்கள் போன மாதிரி. ஆனால் மக்கள் போன மாதிரி தான் கிடந்தது. அந்த மக்கள் அந்த கரண்டை பிடுங்கின மாதிரி ஒரு காணொலியும் கிடைக்கல இன்னும். நீங்களா அதில் ஒரு பிடுங்க மாதிரி கிடக்கு. அந்த காணொலி வடிவாக சிபிஐ விசாரணைக்கு போய் யாருன்னு கண்டுபிடிச்சி அது செந்தில் பாலாஜி யாருன்னு கண்டுபிடிச்சா தான் அது அடுத்தடுத்த நடவடிக்கை நகரும். சரி, எல்லாருமே செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணீங்க டார்கெட் பண்ணீங்கன்றா அவர் அப் அவர் அந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து இப்போ வரையும் செய்கிறது முழுக்க சந்தேகத்துக்கிடமாகவே இருக்குது. அந்த பிரச்சனை நடக்க அரை மணித்தியாலத்துக்கு முதலே ஹாஸ்பிட்டலில் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். டே வரப்போகிறாங்கடா, எங்களுக்கு வரப்போகிறாங்கடான்னு ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கார் போல். அவன் மீடியா மீடியா வருது, அப்படியே பேஷண்ட்ஸும் வராங்க, அவற்றை மூஞ்சியும் வருது. அதே நேரத்தில் எங்கேருந்துடா மச்சான் வந்த நீ, அந்த மாதிரி தான் இருக்கு ஆளை பார்க்க. அதில் அடுத்தது அவர பொய்யாமொழி அன்பில் மகேஷ் அவற்றை அழுக தரமான சிறப்பான சம்பவம். இவர் மட்டும் சினிமா துறையில் இருந்திருந்தால் விஜய் என்னங்க விஜய், ரஜினி என்னங்க ரஜினி, அன்பில் மகேஷ் தான். அதில் விஷா விஷால் ஒரு இன்டர்வியூவில் யாரோ ஒரு மகேஷை போட்டு கலாச்சிரு சிரித்து அவரை ஃப்ரெண்ட் போல் சொல்லியிருக்காரு. அதை யாரோ எங்களோட விர்ச்சுவல் ஃபாரியர் யாரோ என்ன செஞ்சுருக்காங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அன்பில் மகேஷனை தானே நினைச்சிருக்காங்க. விஷால் பார்த்தா நான் என்னடா தப்பு பண்ணேன் அந்த மாதிரி தான் இருக்கு. அன்பில் மகேஷன் அழுகை வந்து ஆஸ்காருக்கு இணையாதது. அது ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டார். இது மறுபடியும் நாங்கள் சொல்லிக்கிறோம். நான் என்ன கதைக்கு வந்தனாலே ம உங்களோட உங்களோட பேரை கேட்டவுடனே என்ன கதைக்கு வந்தேன்னு மாறி வேறு கதைக்கு போயிட்டேன். என்டிடிவியில் டிவிக்கு நிர்வாகின்ற இது இருக்குது. நிறைய ஊடகங்கள் இந்த மூன்று நாளாக நியூஸ் போட்டுட்டு இருந்தீங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மூணாம் கட்ட தலைவர்கள் ஒன்றும் கதைக்கலைங்க, இந்த கதைச்சிருக்காங்கப்பா, அதை எடுத்து போடுங்கப்பா. நீங்கள் பொறுமை வேணும். ஒரு விஷயம் நடந்தா அதை என்னென்ன ரெண்டு பொறுமை வேணும். மீடியாவில் நீங்கள் சொல்கிற மாதிரி க கண்ட வீச்சுக்கு எண்பது பேர் வழி, பத்து பேர் வழி, இருபது பேர் வழின்னு சொல்ல இல்லாது. அதுக்கு அதுக்காக அது ஒரு கட்சின்னா அந்த கட்சியில் எல்லாம் மாறிஞ்சான் செயற்படுவாங்க. நீங்கள் உங்களோட மீடியாவில் கண்டவாடு சொல்லிட்டு ஆ இது தவறான தகவல் என்று போடுற மாதிரி இல்லை. நீங்கள் தவறான தகவல் போடுறீங்களா? இல்லை. ஒரு தகவலை தகவலாக ஒரு தகவலை தவறாக போட்டால் அதுங்க அது தவ தவறான தகவல் இதை சொல்கிறீங்களா அடுத்த கட்டத்துக்கு? இல்லை. உங்களை மாதிரி வந்து ஒரு கட்சி செயல்பட இல்லாது. அவங்க ஒரு வார்த்தையை விடுறதா இருந்தால் எது விடுறதா இருந்தாலும் அவங்க யோசிச்சு தான் செய்யணும். மூன்று நாளுக்கு பிறகு விஜய் காணொலி போட்டார் உடனே விஜய் மூன்று நாளாக அனலைஸ் பண்ணிக்கிறார். எங்கே போல நடந்திருக்கு, யாழில் போல நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்ட்டு அனலைஸ் பண்ணி ஓகே இவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ அவர் வந்து கூட நான் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு அந்த பிரச்சனை நடக்கே ப்ரெஸ் மீட்டில் வந்து இது திமுகவின் சதி அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்ன மாதிரி கதை காட்டியிருப்பீங்க ஊடகங்கள்? கோவத்தில் சொல்கிறார், இது பிரச்சனை சொல்கிறார். ஆனால் இப்போ என்ன வந்து மக்கள்கிட்ட பேட்டி வந்திருக்கு, அந்த நேரத்தில் காணொலி ஆதாரங்கள் வந்திருக்கு. அதே நேரத்தில் அண்ணாமலை, பிஜேபி அவர்கள், என்டிஏ குழு, இபிஎஸ் அவர்கள், நாம் தமிழர் சீமான் அவர்கள் அத்தனை பேரும் அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்காங்க என்ன நடந்திருக்குன்னு. அவங்க பார்த்து அவங்களோட கருத்து சொன்ன அப்புறம் ஓகே நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இது திமுகவின் வேலைன்னு. அதுக்கு அப்புறம் தான் விஜய் வந்து காணொலி எடுத்து குறிப்பாக சொல்லலாம். அதுக்கு முதல்ல வந்து சொல்லல அதாவது இது திமுகவின் சதின்னு. திமுக சதின்னு சொன்னால் சன் நியூஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, பழிவாங்க நோக்கத்தோட விஜய் சொல்கிறான்னு தான் Sun T V Sun T V Sun News செய்திகள் தந்தி எல்லாம் அப்படி தான் போட்டிருப்பீங்க.
அவர் பொறுமையாக எல்லாத்தையும் ஆராய்ஞ்ச பிரச்சனை. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, இவர் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லவும் இல்லை. என்ன மக்களோட பேட்டிகள் சமூக வலைத்தளம் யூடியூப்பில் இருக்குது, டிக்டாக்ல இருக்குது, டிக்டாக் டிக்டாக் தடை செஞ்சாச்சு நம்ம ஒரு ஃபே ஃபேஸ்புக்கில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ வந்து சன் நியூஸ் வந்து விஜயை பற்றி தாக்கி தான் போட்டுட்ருக்கீங்க. விஜய்க்கு வந்த கூட்டத்தை நீங்கள் போட்டது இல்லை. விஜயின் இதுகளோ விஜயின் பிரச்சார இதுகளோ இல்லாட்டி மாநாடையோ நீங்கள் போட்டதில்லை. அதில் வேறு என்னென்ன பிள்ளை செஞ்சுக்கான்னு தேடிக்கிட்டு தான் நான் போட்டிருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தான், ஆனால் என்டிடிவி மற்ற தொலைக்காட்சியெல்லாம் உலகம் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கும். என்ன அதே நேரத்தில் தமிழக மக்கள் நீங்கள் என்ன செய்யுங்கடா, தவறான தகவலில் சொல்கிற ஊடகங்களை புறக்கணிங்க. நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு ஓ மக்கள் புறக்கணிக்கிறாங்க, நாங்கள் தவ தவறாக சொல்லக்கூடாதுன்னு நினைப்பு வரும். நீங்கள் அவ தவறாக போட போட அவங்கள அவங்கள போய் பார்த்தீங்கன்னா கூடி அவங்க மக்கள் பார்க்குறாங்க தானே, எங்களுக்கு எங்களுக்கு வருமானம் பெருந்தானேன்னு இருப்பாங்க. அதே நேரம் பொய்யா தகவல் சொல்கிற யூடியூபர்ஸ் இருக்காங்க தானே, அதாவது திமுகவிடம் காசு வாங்கிட்டு வேலை செய்கிற யூடியூபர்ஸ், அவங்களையும் புறக்கணிங்க. அவங்களுக்கு ரெண்டு மில்லியன் இருந்தாலும் மூணு மில்லியன் இருந்தாலும் நீங்கள் அது நீங்கள் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு தரம் உடனே அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவனை இப்படி செஞ்சானா அவனை பொய்யான்னு சொல்கிறான், அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவனை டிஸ்லைக் பண்ணுங்கள் அவனோட வீடியோவை. அப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு பயம் பெறும், மக்கள் இருக்காங்கன்ட்டு. அதை விட்டுட்டு நீங்கள் அவன் தவறாக போட்டோன்னா போய் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவனுக்கு வியூஸ் தான் போயிட்டு இருக்க முடிய, அவனுக்கு பயம் பெறாது. நீங்கள் என்ன செய்யுங்க, தவ தவறாக தவறான தவளை போட்டால் நீங்கள் அவனை புறக்கணிங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொளி, அதாவது த தளபதியோட அரசியல் சம்மந்தமாக ஏதாவது தளபதி கெட்ட பேர் போகணுன்னா நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம் வேறு நாடுகளிலிருந்து. நன்றி, வணக்கம்.